தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்க்கலாம். கனமழையால் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை ரயில்வே பாலத்தின் கீழ் மழைநீர் தேங்கியுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ், ரயில்வே பாலத்தின் கீழ் மழைநீர் தேங்கியுள்ளது, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
ஜனனி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து வருகிறது. நேற்று மாலை கன கனமழை வந்து பெய்தது. தொடர்ந்து இரவு முழுவதும் விட்டு விட்டு மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக ஓசூர் ரயில்வே நிலையம் அருகே தேன்கனிக்கோட்டை சாலையை இணைக்கும் பாலத்தின் கீழ் சுமார் இரண்டு அடிக்கும் மேலாக மழை நீர் தேங்கி இருக்கிறது. பிரதான சாலையில் மழை நீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்படுவதுடன் இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் ஆட்டோ, கார் உள்ளிட்ட வாகனங்கள் சென்று வர முடியாத நிலைக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த பாலத்திற்கு அருகில் புதியதாக ரயில்வே பாலத்துக்கு அடியில் இருவழி சாலை புதிய கீழ் பாலம் அமைப்ப அமைப்பதற்கு அந்த பணியானது நடைபெற்று வருகிறது. இன்னும் இந்த பணிகள் வந்து நிறைவேற்றாத நிலையில போக்குவரத்திற்காக மாற்று ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் வாகன ஓட்டிகள் தற்பொழுது பயன்படுத்தி வரும் இந்த பாலத்திற்கு கீழ் அவ்வப்பொழுது மழை நீர் தேங்குவதால் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் அந்த நீரை வந்து வெளியேற்றுவதற்காக ராட்சத மோட்டார் பொருத்தப்பட்டு இயக்கப்பட்டு வந்தது. திடீரென அந்த மோட்டார் பழுதானதன் காரணமாக தேங்கிய நீரை வெளியேற்ற முடியாத சூழ்நிலை நிலவுவதால் அந்த பகுதியில் வாகன ஓட்டிகள் சென்று வருவதற்கு கடினமான சிரமத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே புதியதாக நடைபெற்று வரும் இருவழி பாதை பாலத்தை வந்து விரைந்து கட்டி முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் மட்டுமே இந்த பகுதியில் போக்குவரத்து சீரடையும் என்பது அந்த பகுதி மக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. ஜனனி.
பிரகாஷ், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.